الحمى من فيح جهنم فأطفئوها بالماء.
வாழ்க்கையிலே பலவிதமான டெஸ்டுகள் நடக்கும். மர்ரப்புக்கு உன்னுடைய இறைவன் யார், வமா தீனுக்கு உன்னுடைய மார்க்கம் என்ன, இந்த ரசூல் இவரை பற்றி உனக்கு தெரியுமா? இந்த மூன்று கேள்விகளுக்கும் ஒருவன் சரியாக பதில் சொல்லிவிட்டால் புதுமா பிள்ளையை போன்று சுகமாக அவர் உறங்குவார். திணறினான் என்றால், தெரியவில்லை என்றால் சில மக்கள் சொல்வார்கள், லா தரை தவளா தரை, நான் மனப்பாடமும் செய்யல படிக்கவும் செய்யல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறைவனுடைய மார்க்கத்தை பேசினார்கள், நானும் அலட்சியப்படுத்தி தெரிந்து கொண்டிருந்தேன் என்று சொன்ன உடனே சம்மட்டியால் எடுத்து நெற்றி பொட்டில் அடிப்பார்கள். மனிதர்களையும் ஜின்களையும் தவிர எல்லா உயிரினங்களையும் அந்த அலறல் சத்தத்தை கேட்கும் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள் என்றால், இந்த ஒரு தேர்விலே நாம் முறையாக பாஸ் ஆக வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் உலகத்தினுடைய தேர்விலே பாஸ் ஆக வேண்டும். வாழ்க்கையிலே பலவிதமான டெஸ்டுகள் நடக்கும்.